சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வு என்னென்னா, சாதுக்களுக்காக நாம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தொடுத்து அதனுடைய நிலைவையாக இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கையின்படி சாதுக்களுக்கு பெயர் சேர்க்காத இருக்கிற சாதுக்கள், பெயர் திருத்தம் உள்ள சாதுக்கள், ஓட்டுரிமை இல்லாத சாதுக்களுக்காக இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து அதற்கான சிறப்பு அதிகாரி, தேர்தல் அதிகாரி வந்திருக்கிறார். அவருடைய உத்தரவின் பேரில், மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின்படியிலும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படியிலும் அனைவருக்கும் வாக்காளர் படிவம் வழங்கப்படுகிறது. வாக்காளர் படிவம் பெற்றுக்கொண்டு அவர்கள் ஓட்டுரிமை புதிதாக சேர்த்துக்கொள்பவர்கள் சேர்த்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. அப்படி எந்தேனும் அவர்களுக்கு ஆதார் அட்டையோ மற்ற இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட அரசு பதிவு பெற்ற அடியேன் வந்து அட்டஸ்டேட் பண்ணி கொடுத்தால், எங்களோட அறக்கட்டளை மூலமாக அட்டஸ்டேட் பண்ணி கொடுத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏற்கனவே ஒரு 360 பேருக்கு வாக்குரிமை வாங்கி கொடுத்துருக்குறோம். அதுபோல் மீண்டும் இன்றைக்கி 2000 பேர் அளவுக்கு இருக்கிறாங்க. அதில் நீக்கப்பட்ட சாதுக்களாக இருந்தாலும் சரி, புதிதாக சேர்க்கப்பட வேண்டிய ஆள் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அனைத்து தமிழக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் மத்திய அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.